வணக்கம் விவசாயிகளே, நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன மருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை சீசனில் மொக்கு புழுக்கும் இந்த லப்பர் பூச்சி ஃபுல்லாக வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கக்கூடிய மருந்து தான். பச்சை புழுக்கும் நல்ல ரிசல்ட் இருக்கும். இதை வந்து நான் யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன், நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. இது வந்து இந்த மழை சீசனில் வந்து அடிக்கும்போது அடித்து ஒரு 2 ஹவர் பொறுத்து மழை வந்தாலும் இந்த மருந்து வந்து நல்லாவே வேலை செய்யும். அதனால் இது வந்து இந்த மழை சீசனில் நல்ல ஒரு பெஸ்ட்டு மருந்து அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அடிச்சிங்கன்னா அந்த அந்து பூச்சி எல்லாத்துலேயும் வந்து அந்த பூச்சியெல்லாம் வந்து மொத்தமாக காலி பண்ணிடும். இந்த ஒன் சைடு சொத்தை, காம்பு சுருக்கம் இதெல்லாம் எதுவுமே வராது. இது வராமல் நல்ல ஒரு ரிசல்ட்டை தரக்கூடியது. இது காம்பினேஷனில் போட்டு அடிச்சிங்கன்னா இன்னும் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து மோஸ்ட்லி வந்து பச்சை புழு வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அதாவது பச்சை புழுக்கும், அதாவது லார்வா சைடு, அதாவது புழு மாதிரியான பூச்சிகளை மட்டும்தான் இது கண்ட்ரோல் பண்ணும். அந்த பூச்சி ப்ளஸ் அந்த பூச்சி முட்டைகளை வந்து ஃபுல்லாக வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதுக்கு மல்லி வந்து பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும். அதே போல் கத்திரியில் வந்து இந்த காய் சொத்தை அப்படின்னு சொல்லுவாங்க, காய் சொத்தை அதில் இருக்கக்கூடிய அந்த பழுப்பு நிற புழுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். இதோட மருந்து வந்து தைக்ளோபிரேடு 21% எஸ்சி ஃபார்மெட்டில் இருக்குது, எஸ்சி ஃபார்மெட்டில் இருக்குது. இது வந்து லிட்டருக்கு 2 ml டோசேஜில் போட்டு அடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். ஃபுல்லாக வந்து அரும்பு வந்து நல்லா மொக்குப்புழு இல்லாமல் இருக்கும். அதாவது அரும்பு கட்டுற ஸ்டேஜில் இந்த மருந்தை வந்து அடிக்கணும், நல்ல ரிசல்ட் இருக்கும். மறக்காமல் காம்பினேஷனில் போட்டு அடிங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். அதாவது காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைக்ளோபிரிடு, எமாமெக்டின் பென்சோயிடு, அதுக்கப்புறம் கார்டாப் எஸ்பி பவுட்ரு, இது மூணும் அடிக்கலாம். அதை கூட எனி, அதாவது ஏதாவது ஒரு பயோ அடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ பார்த்துருக்க இந்த மருந்து தான் அலன்டோ. அலன்டோன்றது வந்து பிராண்ட் நேம், பேயர் கம்பெனியில் வரக்கூடிய பிராண்ட் நேமு. இதை வந்து நீங்கள் வெளியில் இதே கெமிக்கல் நேம் கேட்கணும் அப்படின்னா தைக்ளோபிரேடு 21% அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். இதை வந்து வாங்கி அடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதே மாதிரி அலெக்டோ இருக்குது. அலெக்டோ வந்து இண்டோஃபில் கம்பெனியில் வரக்கூடிய அலெக்டோ வந்து நல்ல ரிசல்ட்டு. இந்த அந்த பூச்சியை கால் பண்ணுறதுக்கு, கத்திரியில் காய்ப்புழு, பச்சை மிளகாயில் இந்த காய்ப்புழு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது. யூஸ் பண்ணுங்கள். நன்றி.